வணக்கம், ஜேஎஸ்எம் நியூஸ் செய்திகளுக்காக.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷமான செய்தி. அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மமே வெல்லும் என்கின்ற வார்த்தைக்கு ஏதுவாக stc கல்லூரி சாராள் டக்கர் கல்லூரியில் மறுபடியும் ரெவரண்ட் சவுந்தர சவுந்தர பாண்டியன் அவர்கள் பதவியேற்றார்கள். இன்றைக்கு அவர் யார் பொறுப்பாக இருந்த நீதிபதி ஐயா அவங்க விடுதலை பெற்று இவர்கள் இன்றைக்கு அந்த ஆஃபீஸில் போய் பதவியேற்றார்கள். நானும் அங்கு சென்று அவர்களை வாழ்த்திவிட்டு வர கர்த்தர் கிருபை செய்தார். இதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் Barnabas. அதாவது தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிர்வாகத்தை சரியாக செய்யாமல் தனக்கடாத வழக்கில் தலையை கொண்டு விட்டு அவமானப்பட்டு கோர்ட்னால கேவலப்பட்டு எத்தனையோ முறை இரண்டு மூன்று முறை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போய் என்ன நடந்தது? அவர் ரெவரண்டு சவுந்தரபாண்டியன் அவர் நன்றாக நிர்வாகம் செய்தார். அவர்கள் ஒரு காலமும் ஒரு நயா பைசா கூட கல்லூரியிலிருந்து எடுக்க மாட்டார்கள். எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அவர்கள் கொடுக்க மாத்திரம்தான் தெரியும், வாங்குவதற்கு தெரியாது. அப்போ பதிமூன்று கோடி ரூபாய் வரைக்கும் சேர்த்து வைத்து நன்றாக கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவரை நீக்க உத்தரவிட்டு சாம்சனை உள்ள கொண்டு வர வேண்டும் என்று எவ்வளவோ குறுக்கு வழியில் அவர் முயற்சி எடுத்தார். அந்த முயற்சி தோல்வியாகிவிட்டது. அதனால இன்றைக்கும் கர்த்தர் பதில் செய்கிறார், நீதி செய்கிற தேவன் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவர்கிட்ட நம்மளோட வழக்கை கொண்டு போக வேண்டும். அவர் நமக்கு நீதி செய்வார். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். பாருங்க, முதல்ல அவர் உள்ளே போனார், அப்புறம் திரும்ப சாம்சன் உள்ளே வந்தார், திரும்ப இவர் உள்ளே போனார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேண்டாம்னு சொல்லி கோர்ட் வந்து ஒரு நீதி ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதி ஐயாவை போட்டாங்க. அந்த ஜோதி ஐயாவையும் குறை சொல்ல முடியாது. நான் இன்றைக்கு தான் அவரை பார்த்தேன். அவங்க சொன்னாங்க, உங்கள் யூடியூப் எல்லாம் நான் பார்ப்போம் என்று. நான் வந்து யாருக்கும் தவறான காரியத்தை நான் வெளியே ப்ரொமோட் பண்ணுவதே கிடையாது. இது எதற்காக? இன்றைக்கு உள்ள சமூக வலைதளத்தின் மூலமாக நம்முடைய திருமணம் நடக்கிறது, கடைக்கோடி திருச்சபை பிள்ளைகளுக்கு போய் சென்றடைய வேண்டும் என்பதற்காக தான். ஆகவே இந்த Barnabas அவருக்கு கொடுக்கப்பட்ட பேராயர் பணியை மாத்திரம் செய்து கொண்டிருந்தால் இன்றைக்கு அவருடைய மேன்மை மகிமை உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும். ஆனால் ஒரு சில்லறையாக பிஹேவ் பண்ணி பாருங்க, அத்தனை நாட்களாக இந்த கல்லூரிக்கு அவர் வந்து என்ன செய்ய முடியல, வந்து எட்டி பார்க்க முடியவில்லை. இப்பொழுதும் அவர் ஒரு பெருந்தன்மையோடு வந்து அவர் யார் ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் உட்கார வைத்திருக்கலாம், அதற்கும் வரவில்லை. அப்போது இப்படிப்பட்ட ஒரு தீய எண்ணத்தோடு இருக்கும் பொழுது கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? ஆகையினால இந்த நூ இரநூற்றாண்டு விழாவை குறித்து கடந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன். அநேகர் அதை பாராட்டினார்கள். நீங்கள் சொன்னது உண்மையாக சரிதான். நான் வந்து சரியானதை சரி என்றும் தவறை தவறு என்றும் சொல்கிறவன், முகஸ்துதிக்காக பேசுகிறவன் அல்ல. அப்போது ஒருத்தர் இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, இன்பதுரை, அவர் ஏடிஎம்கே, ஆனால் இப்போ அவர் எம்பி ஆயிட்டார், ராஜ்யசபா எம்பி ஆயிட்டார். அப்போ அவர் நம்ம திருமணத்துக்காக உழைத்தவர், அவரையும் எங்கே இன்வைட் பண்ணலை. யார் நம்ம இவங்க யார் காங்கிரஸில் முன்னாள் அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள் நம்முடைய திருமணத்துக்கு உதவி செய்ய ஏன் அவரை அழைக்கவில்லை? எல்லாவற்றிற்கும் மேலாக முன்னாள் பேராயராக இருந்த யார் கிறிஸ்துதாஸ் ஐயா அவர்கள் இன்னைக்கு இந்த பூமியில் இருக்கிறார்கள். இவருக்கு முந்தி அவர் தான் இருந்தார். அப்போ அவரை சீஃப் கெஸ்ட் அந்த விருந்தாளிகளை கூப்பிட வேண்டும், அதுதான் முறை. ஜெயபால் டேவிட் ஐயாவுடைய அம்மா இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடணும். அப்போ இந்த திருச்சபைக்காக உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள், சர்வீஸ் செய்தவர்களை நீங்கள் கனப்படுத்த வேண்டும். அதை விட்டு விட்டு ஒரு திமுக உள்ள அமைச்சர், மேயர், துணை மேயர், எம்எல்ஏக்களை மாத்திரம் கூப்பிடுவது எந்த வகையில் சரியானது? இதைத்தான் இன்றைக்கு மக்கள் முகஞ்சொலிக்கிறார்கள், பர்னபாஸை குறித்து முகஞ்சொலிக்கிறார்கள். அதனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், பாஸ்கர் கனகராஜ் ஐயா, நீங்கள் எப்படி ஆகிலும் யார் நம்ம பிஷப் கிறிஸ்துதாஸ் அவர்களை நீங்கள் இன்விடேஷனில் சிறப்பு விருந்தினராக நீங்கள் கௌரவப்படுத்தணும். இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, இருபத்தாறாம் தேதி கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். இது செஞ்சால் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். அதே போல் ஜெயபால் டேவிட் ஐயாவுடைய அம்மா இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் கனப்படுத்துங்க. இரநூறு ஆண்டு விழாவை கொண்டாடும் பொழுது இவர்களெல்லாம் அதில் பங்கு பெற்றவர்கள் அல்லவா? அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தரப்பு அரசியல்வாதியை கூப்பிடாம எல்லாரையும் அனைத்து கூப்பிடுங்க. திருநெல்வேலியில் உள்ள எல்லாரையும் கூப்பிடுங்க. நயினார் நாகேந்திரன் கூட கூப்பிடலாம். அவர் நம்ம கிறிஸ்தவத்துக்கு, அவர் இன்றைக்கு பிஜேபியில் இருக்கிறார், ஆனால் அதுக்கு முன்னாடி கிறிஸ்தவத்துக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறார். அந்த எவ்வளவோ அந்த இந்த பிரச்சனைலாம் வந்தது, அதுக்கெல்லாம் அவர் நிறைய உதவி செய்தார். அந்த இது நம்ம சேவியர் காலையில் ஆலயம் இடிந்து விழுந்து அநேகர் இறந்து விட்டார்கள். அந்த நேரம் உதவி செய்ய எத்தனையோ கட்டங்களுக்கு நயினார் நாகேந்திரன் உதவி செய்திருக்கார். இன்றைக்கு அவர் பிஜேபியில் இருக்கலாம், பட் அவர் பிஜேபியில் இருந்தாலும் அவர் கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை நேசிக்கக்கூடியவர். அப்போது ஒன்று கூப்பிட்டால் எல்லாரையும் கூப்பிடணும், இல்லை என்றால் அரசியல்வாதிகளே உள்ள அலவுடு இல்லை என்று சொல்ல வேண்டும். அதே போல் திருச்சபைக்காக உழைத்தவர்களை கனப்படுத்த வேண்டும். அதையெல்லாம் விட்டு விட்டு ஞானமாய் செயல்படாமல் இன்றைக்கு மக்களால் தூற்றப்பட்டுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒன்றரை ஆண்டு தான், அதுக்குள்ளே என்ன காரியம் நடக்கப் போகுது என்பது இறைவன் மாத்திரமே அறிவார். ஆகவே என்னுடைய அன்பு த திருச்சபை பிள்ளைகள், நீங்கள் எல்லாரும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இந்த இரநூறாவது ஆண்டு தென்னிந்திய திருச்சபையில் தூய திருத்துவ பேராலயம் ஆரம்பித்து இரநூறாவது ஆண்டு, இது பெரிய ஒரு சகாப்தம். கிளாரிந்தாள் அம்மையால் தான் முதல்ல ஆலயத்தை கட்டினார்கள். இப்படிப்பட்ட ஒரு நன்மையான காரியங்களை செய்தவர்களை நினைவு கூறுவதற்கு இது ஒரு ஒரு நல்ல நேரம். இது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபித்து இந்த செலிப்ரேஷனை நம்ம கொண்டாடுவோம். அதே போல் இன்னும் அநேக நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்ய ஆரம்பிப்பார். இன்றைக்கு ரெவரண்டு யார் டிஎஸ் சவுந்தரபாண்டியன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கார். இதே போல் இன்னும் நிறைய மாற்றங்களை கர்த்தர் நம்முடைய திருமணத்தை கொண்டு வருவார். சீக்கிரத்தில் தேர்தல் வரப்போகிறது. ஜூலையில் தேர்தல் தேதியை அறிவிக்கப் போகிறார்கள். ஆகவே தேர்தலுக்கு எல்லாரும் நீங்கள் ஆயத்தப்பட ஆரம்பிங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதுவரைக்கும் போனதெல்லாம் போகட்டும். இனி நீங்கள் செய்ய வேண்டியது திருநெல்வேலி திருமணத்தை செய்ய வேண்டியது, கீழே ஒவ்வொரு சர்ச்சு பிலீவருக்கு தான் இந்த வீடியோ நான் பேசுகிறேன். நீங்கள் திருச்சபை மக்கள் எல்லாரும் குடிக்கிறவங்க, என்ன கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க, பொது இடத்துல சண்டை போடுறவங்க, நாலு பேரை அடிக்கிறவங்க, கொள்ளை அடிக்கிறவங்க, இவர்களை நீங்கள் புறக்கணித்து தள்ளுங்கள். அவங்க எந்த அணியில் இருக்கலாம், அதை பற்றிலாம் நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களுக்கு உங்கள் திருச்சபையில் ஒரு நல்ல டிசியை உருவாக்க வேண்டும், சர்ச்சு மெம்பரை உருவாக்க வேண்டும், சர்ச்சு செக்ரட்டரியை உருவாக்க வேண்டும், சர்ச்சு ட்ரெஷரை உருவாக்கணும். இதில் நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு செயல்படும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இனி ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதற்காக தான் கர்த்தர் மார்ட்டின் லூத்தர் போல என்னை எழுப்பியிருக்கிறார். இவ்வளவு நாள் நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டதெல்லாம் பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு திருமணத்திலும் கீழே சர்ச்சு பிலீவர்ஸ் நீங்கள் செயல்படுங்க. உங்களுக்கு நல்ல அந்த அணி இந்த அணிலாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தை நோக்கி கடவுளுக்காக சேவை செய்யக்கூடிய, குடிக்காத, வெறிக்காத, வேசித்தனம் செய்யாத, சண்டை பண்ணாத, அடிக்காதவர்களாக இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க. திருமண்டலம் வளர்ந்து பெருகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இன்னும் வேறொரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.